வேல்முருகனுக்கு பதில் கொடுன்னா நீ குர்றா மயிறு, நீ என்ன வேல்முருகனுடைய கால் செருப்புக்கு கூட ஈடாக மாட்டான் இவன் விஜய். இல்லை, வேல்முருகன் பேசுறது சரிதான். நீங்கள் தமிழ் சமூகம் எங்கே போயிட்டு இருக்குன்னு சொல்லி சொல்கிறாரு. இதில் என்ன தவறுன்ற? அதாவது அன்பின் நிமித்தம், அப்புறம் உங்கள் பார்வையில் தவறு இருக்குது, இது எல்லாம் அவன் பொண்ணு போய் அங்கே அடுத்தவனை கட்டி பிடிக்கும்போது அவனுக்கு கண்ணீர் வரும். பேசுகிறோம், இந்த மாதிரி உட்காந்து பேசுகிறோம், பேசிடலாம்.
ம்.
மாதிரியாக தானே பார்க்குறீங்க, மாமா மாதிரி, அப்பா மாதிரி, அண்ணா மாதிரி தானே பார்க்குறீங்க.
ம். அண்ணன் உறவு அப்படின்னு. ம்.
அண்ணன் ஆகிட முடியாது இல்லை, அப்பா ஆகிட முடியாது இல்லை யாரும்.
ம்.
திரைப்படம் எடுக்கும்போது முஸ்லீமே தீவிரவாதி, பயங்கரவாதி, சமூக விரோதி காட்டினேன். இன்றைக்கி அரசியல் இறங்கி உன்னை காயப்படுத்தணும்னு பதிலடி கொடுக்கணுன்றதுக்காக புர்காவுக்கு பின்னாடியும் தொப்பி தாடிக்கு பின்னாடியும் போய் ஒளியிற.
ம்.
நீ பதில் சொல்லு, சொல்ல நீ என்ன சொல்லு, இல்லை இதேமாரி செய்கிறது தவறே இல்லை அப்படின்னு சொல்லு, இல்லை தவறு தான் மன்னிச்சிங்கன்னு சொல்லு. அதை விட்டு ஏன் நீ வந்து புர்கா போட்ட பெண்ணை வச்சுக்கிட்டு நீ பதில் கொடுக்குற? நீ சொல்லி.
ம்.